வணக்கம் சௌத்ரி சார்.
வணக்கம் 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 பிரதர்.
ஆ சினிமா துறையில இருக்கனால பார்த்தீங்கன்னா, இப்போ mysskin அவர்கள் ஒரு பொது மேடையில, அது நிகழ்ச்சி மேடையில பார்த்தீங்கன்னா, paranjith அவர்கள்லாம் கலந்து கொண்டாங்க.
ம் ம்
அதுல இந்த தான் ஒரு அ மது அடிக்டட் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு இழிவான வார்த்தையை பயன்படுத்திலாம் பேசினார் சார். பார்க்க முடிந்தது. எதற்காக அப்படி ஒரு மேடையில பேசுறாரு?
ம்
இதற்காக பார்த்தீங்கன்னா, அப்படி சினிமா துறையும் மௌனம் காக்கிறது. நீங்க இத எப்படி பாக்குறீங்க?
ம் இல்லை, இது நான் நீங்கள் சொல்லும்போது அது எந்த மேடையில் என்ன விஷயம் பேசுகிறோன்றதான் மெயின். அது ரஞ்சித்தோட தயாரிப்பில் வந்த பாட்டில் ராதா நினைக்கிறேன். அதோட விழால தான் அந்த mysskin mysskin இதுக்கு முன்னாடி எனக்கு தெரிஞ்சு இவ்வளோ தரம் தாழ்ந்து பேசி நான் பார்த்ததில்ல.
ம்.
இருந்தாலும் இதில் வந்து ரொம்ப கெட்ட வார்த்தை, ஒரு பொறுக்கிக்கு ஈக்குவலாக பேசியிருக்காரு. ஒரு ரோட்டில் போகிற பொறுக்கி, சமுதாய பொறுப்பில்லாத பொறுக்கி, ஒரு எச்ச பொறுக்கி பேசுறதுக்கு ஈக்குவலாக அவ்வளோ தரம் தாழ்ந்த வார்த்தைகள். மிஷ்கினோட டோட்டல் சினிமா லை லைஃபையும் கேரியரையும் மக்கள் அவர் மேலே வச்ச மரியாதையும் ஒரு நிமிஷத்தில் நொறுக்கி தள்ளிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா ஏன்னா அது அது ஏன்னா ஒருவேளை ரஞ்சித் சொல்லி கூட இப்படி பேசியிருக்கலாம். அதாவது அவங்க ரஞ்சித் மாதிரி செல்வராஜுக்கெல்லாம் நீங்கள் எது எதை புனிதம்ன்றீங்களோ அந்த புனிதத்தை பூரா உடப்போன்றதான் அவங்களோட சமுதாய பார்வையே அவங்களுக்கு. அதான் புனிதத்தை உடைக்கிறதுன்றதான் அவங்க வாழ்ந்த கல்ச்சர் அப்படிங்களா, அவங்க வாழ்ந்த முறை அப்படிங்களா. அதுக்காண்டி சமுதாயத்தை நாசம் பண்ணுறதா முடிவு பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த மாதிரி பண்ணுறது வந்து உண்மையிலே ரொம்ப வந்து ஒரு மட்டமான செயல். பல தடவை இப்போ ஆக்சுவலாக நான் தான் கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஏழு எட்டு வருஷமா பத்து வருஷமா ரஞ்சித்தை எதிர்த்துட்டு இருக்கேன்.
ம்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஞ்சித்தோட அருவருப்பான செயலை எல்லாம் அந்த மக்கள் அவங்க சார்ந்து எந்த மக்களுக்கு படம் எடுக்கிறேன்னு சொல்கிறாங்களோ அவங்களே எதிர்க்கிற அளவுக்கு நீங்கள் அவங்களோட வன்ம திரைப்படங்கள் இருக்கு. அப்படி இருக்கையில இப்படி ஒரு mysskin மாதிரி ஒரு பொதுவான மேடை ஏற்றி அந்த mysskin வந்து இந்த மாதிரிலாம் பேசுனது வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப எப்படி சொல்றது, எல்லாரும் முகம் சுளிச்சாங்க. ஒரு ஆடியோ லான்ச்ல இவ்வளவு கெட்ட வார்த்தைகள் பேச வேண்டிய விஷயமே இல்லையே. ஒரு ஆடியோ லான்ச்சுன்றது ஒரு சாதாரண ஒரு நிகழ்ச்சி, யாரை வாழ்த்துறதுக்கு வருவாங்க, படத்தோட ப்ரமோஷன் பற்றி பேசலாம்.
ம்.
ஆனால் தொடர்ந்து வெறும் கெட்ட கெட்ட வார்த்தைகளாக, அதாவது காதுல கூட கேட்க முடியாது அருவருப்பான வார்த்தைகளால் mysskin தொடர்ந்து பேசி அப்படி என்னத்தை பதிவு பண்ண வந்தாருன்னு புரியலை.
ம்.
இது எல்லாமே ரஞ்சித்தோட வேலை தான். ரஞ்சித்தோட எல்லாமே ரஞ்சித்தோட இது இல்லாமல் mysskin இந்த மாதிரி பேசியிருக்க மாட்டார்.
இல்ல சார். இது மேடையில இருந்தவங்களும் பார்த்தீங்கன்னா, ரசிச்சு தானே சார் பார்த்தாங்க. யாரும் வந்து அத தடுக்க கிடையாது சார்.
ஆமாம், அதில் ரசித்து உட்காந்து பார்த்து வெற்றி மாறன் சமுதாயத்தை சீரழிக்கிறவங்க தான் அந்த மேடையில் இருந்தாங்க. அந்த மேடையில் இருக்க யாருமே சமூக சீர்திருத்தவாதி இல்லை, சமுதாயத்தை சீரழிக்க வந்தவங்க.
ம்.
அவங்க ரசிக்க தானே செய்வாங்க. அவங்களுக்கு இந்த சமுதாயம் கெட்டு சீரழியணும், அதுதான் அவங்களோட நோக்கம். அவங்க ரசிக்க தான் செய்வாங்க, கண்டிப்பாக ரசிப்பாங்க. அவங்க ரசனைக்கு தான் அந்த பேச்சே.
ம்.
இதில் என்னன்னா தரம் தாழ்ந்து போயிட்டாரு மிஷ்கின்றது ஒரு தரம் தாழ்ந்து போயிட்டாருன்னு தான் நான் சொல்லுவேன்.
அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்னா, தான் ஒரு மது அடிக்டட் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, மது வந்துட்டு ஊக்குவிக்கிறாரா சார் அவரு அந்த மேடையில வந்துட்டு மற்றவங்களுக்கு?
இல்லை, அதை தான் டோட்டலாகவே வந்து அவங்களோட சமுதாய சீர்கேடுக்கு பேசும் பொழுது அவர் மதுவை வந்து ஊக்குவிச்சு பேசுறதுனால அது அவங்க படங்களே பார்த்துருக்கீங்கல்ல, அந்த படமே பாட்டில் ராதா தானே. ஒரு இன்னைக்கு வந்து மது ஒழிப்பு வேணும், மதுவை ஒழிக்கணும்னு சொல்லி மக்கள்லாம் போராடிக்கிட்டு இருக்க டயம், சமுதாயமே மதுவால் சீரழியுதுன்னு சொல்லி மிகப்பெரிய லெவலில் மதுக்கு எதிரான போராட்டங்கள் முன்னெடுக்குது. ஏன் அவங்க அவங்க தலைவர் திருமாவளவனே ஒரு நாடக நாடக மாநாடு நடத்துறாரு, மது ஒழிப்பு நாடக மாநாடுன்னு. அவருக்கு சிஷ்யன்னு சொல்ற இவர் பாட்டில் ராதான் படம் எடுப்பார். இப்போ இவங்க பூராமே மறைமுகமாக சமுதாய சீர்கேடுக்கு இவங்க எல்லாருமே வந்து ஒரு துணை போறவங்க தான். சும்மா அவங்க வந்து அவங்க இஷ்டத்துக்கு வந்து இந்த மாதிரி எப்படி சொல்றது, இந்த மாதிரி இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் அவங்க உண்மை முகம் வெளிப்படும்.
அது போல இப்ப திருப்பரங்குன்றம் மலையில என்ன சார் நடந்துட்டு வந்துட்டு இருக்கு? தொடர்ந்து பாத்தீங்கன்னா பிரச்சனை எழுந்து வருகிறது இஸ்லாமியர்களிடையும் இந்துக்களிடையே. தமிழக அரசு இதுல கவனம் செலுத்தாம இருக்கிறது சார், அறநிலையத்துறையும் கண்டுகொள்வதில்லையே. இந்த பிரச்சனை நீங்க எப்படி பாக்குறீங்க? மதுரையில என்ன நிலவரம் சார் போயிட்டு இருக்கு?
இல்லை, மதுரை வந்து எப்பயுமே திருப்பரங்குன்றம் என்பது முருகனின் அறுபடை வீடுல முதல் படை வீடு. அது முருகனின் மலை. அதாவது எப்படி நீங்கள் உங்களுக்கு சொல்லணும்னா திருவண்ணாமலை கிரிவலம் போகிற மாதிரி முருகனை முருகனின் அந்த ம திருப்பரங்குன்ற மலையை கிரிவலம் வருவாங்க மக்கள். கிரிவலம் வந்து முருகனை வணங்குவாங்க. அது திருப்பரங்குன்றம் ம மலை வந்து முருகனோட மலைன்றது வரலாறு. நம்ம நம்மளோட ஆக்சுவலாக இவங்க வர்றதுக்கு முன்னாடி, அதாவது இஸ்லாமிய படையெடுப்புகள் ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் வந்ததா சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடியே வரலாறு இருக்குது. இப்போ வந்து வந்து மேலே ஒரு க இது ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல இருக்க ஃபோட்டோவில் கூட மேலே அந்த சிக்கந்தர் அவரோட இது இல்லை. அதுக்கப்புறம் தான் சிக்கந்தரோட இது கட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி அந்த கூட அந்த இருக்க ஃபோட்டோவில் கூட அது இல்லை. இருந்தாலும் அங்கே மேலே அவங்க சிக்கந்தர் இவரோட நினைவிடம் இருக்குது, தர்கா இருக்குது, போய் வழிபடுறாங்க. அதில் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. இன்னொரு என்ன பண்ணுறாங்க, இப்போ சமீபமாக சில அங்கே கூட இருக்க பகுதியில் சில கட்சிகளின், இஸ்லாமிய கட்சிகளின் மக்கள் அப்படி கிடையாது. மக்களை வந்து அந்த மாதிரி சொல்ல மாட்டான். ஏன்னா மக்கள் வந்து இன்னைக்கு சமூக மத நல்லிணக்கம் நம்ம பெருசாக இருக்குது. ஏன்னா நீங்கள் இந்தியாவில் எந்த பகுதியில் மத கலவரம் வந்தாலும் மத க மத கலவரம்ன்றதுக்கு ஒரு துளி கூட ஒரு இல்லாத ஒரு இடம் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம தமிழ்நாடு தான். அப்படிப்பட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனையை புதுசாக கிளப்பி வர்றாங்க. ஆனால் இது பெரிய லெவலில் இஸ்லாமியர்கள் கிடையாது. அங்கே இருக்க கடை நடத்துகிறவங்க, இந்த கட்சி ஏற்பாடு பண்ணுறவங்க தான் இந்த இது பண்ணுறாங்களே தவிர்த்து மிகப்பெரிய லெவலில் இது எதிரெல்லாம் ஒன்றும் கிடையாது. இது மக்கள் மக்கள் வந்து இஸ்லாமிய மக்கள் வந்து அதை மலையை கிளைம் பண்ணியோ எந்த போராட்டமோ பண்ணலை. மேலே சில பேர் வந்து ஆடு வெட்டுவேன்னு சொல்லி அந்த தரப்பினர் வந்து கிளப்பி விடுறாங்க. அதை போலீஸ் வந்து தடுத்துட்டாங்க. இது பெரிய பிரச்சனை ஆகாது, இதோட முடிவு பெறும். என்றும் திருப்பரங்குன்றம் வந்து முருகனின் மலை மட்டுமே.
இப்ப ஜல்லிக்கட்டு விஷயம் பாத்தீங்கன்னா கலெக்டர் அவர்கள் இழிவா நடந்து கொண்டது இல்லை, இன்னமும் பாத்தீங்கன்னா ஒரு தீவிரம் அடைஞ்சிருக்கே சார் மதுரையில. அது என்ன கலவரம் சார் அங்க?
இல்லை இல்லை ஜல்லிக்கட்டு வந்து ஜல்லிக்கட்டில் வந்து இப்போ ஜாதியை வந்து இவங்க வந்து குற்றமாக சொல்லி ரஞ்சித் கிளப்பி விடுறாரு பாருங்க. அவங்க ஒரு டீம் வச்சு அந்த ஒரே ஒரு நபரை பேச விட்டு அங்கே என்றைக்குமே ஜல்லிக்கட்டு வந்து பாரம்பரிய விளையாட்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டுக்கு தான் போராட்டம்ன்றது மிகப்பெரிய லெவலில் தமிழ்நாட்டில் உரிமை போராட்டம் கூட நடந்ததில்லை. ஆனால் மிகப்பெரிய லெவலில் அதை மக்கள் உரிமையை காட்டிலும் ஜல்லிக்கட்டுக்காண்டி ஒரு போராட்டம் ஜாதி மதத்தை கடந்து நடந்துச்சு.
அது மாதிரி மக்கள்லாம் நேசிக்கிற ஒரு விளையாட்டு ஜல்லிக்கட்டுன்றதை நம்ம மெரினா போராட்டத்தை வச்சு தான் தெரிஞ்சுக்கிட்டோம். அது என்னன்னு தெரியாதவங்க கூட அங்கே போய் நின்றேன்றாங்க. இப்போ ஜல்லிக்கட்டுக்காண்டி நின்று, அந்த பாரம்பரிய விளையாட்டுக்காண்டி நின்றேன், நம்ம கலாச்சாரத்துக்காண்டி நின்றேன்னும் போது இதுக்குள்ளே வந்து ரஞ்சித் வந்து ஜாதியை புகுத்தி கொண்டு வர்றது வந்து ஒன்று ஜாதியை வச்சு அவங்க வெற்றியை வந்து ஏன்னா கோட்டாவில் முடிவு பண்ணுறதா? வெற்றி வீரனுக்கு தான் வெற்றி. அது எந்த ஜாதியில் வேணா இருந்தாலும் அது வீரனுக்கு வெற்றி. இவங்க வந்து அதுலேயும் கோட்டா கொண்டு வரணும்னு நினைப்பாங்க போல இருக்கு. அது வந்து நடக்கவே நடக்காது. ஏன்னா இன்னைக்கு மக்கள் எல்லாமே சமமாயிட்டாங்க. அதாவது சலுகைகளே எடுக்கணுன்ற அளவுக்கு பட்டியல் வெளியேற்ற வேணுன்ற கேட்குற அளவுக்கு மக்கள் வந்துட்டாங்க. சந்தோஷம், வரவேற்கிறோம். எல்லாரும் சமம், பட்டியல் வெளியேற்றம் கண்டிப்பாக வேணும், எல்லாரும் ஒன்றா ஆகணும்னு தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த டயத்தில் இந்த சாதின்ற ஆயுதத்தை வச்சுக்கிட்டு சமூகத்தை சீர்கெடுத்துற வேற ரஞ்சித்தும் மாரி செல்வராஜ் அந்த கூட்டம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அதை நாங்கள் வன்மையாக கண்டிச்சுக்கிட்டே வர்றோம்.
ஓகே, நன்றி sir.
Okay okay thank you.